ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், Prime Time-ல் சற்றும் எதிர்பாராத Twistu அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்க அய்யனார் துணை சீரியல். ரீசன்ட் ப்ரோமோவுமே பார்த்துருப்பீங்க, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம பிரதர்ஸ் இருக்காங்க இல்லையா, சேரன், சோழன், பாண்டியன் அண்ட் பல்லவன், இவங்க எல்லாருக்குள்ளயும் அவ்வளோ சூப்பர்பான பாண்டிங் இருந்துட்டு இருக்கு. நம்ம யாருமே நினைச்சே பார்க்கல, இவங்க மூணு பேருக்கு ஃபர்ஸ்ட் மூணு பிரதர்ஸ்க்கு ஒரு அம்மா, பல்லவனுக்கு வேற ஒரு அம்மா அப்படின்னு சொல்லி அந்த விஷயம் வந்து இப்ப பல்லவனுக்கே தெரிய வந்தது. ஆக்சுவலா எல்லா பிரதர்ஸ்க்கும் முன்னாடியே தெரியும் போல, பல்லவனை மட்டும் தெரியாத தெரியாம இருந்திருக்கு. இப்போ அந்த உண்மையும் அவருக்கு தெரிஞ்சு போக அவர் வீட்டை விட்டு எங்க போயிடுறாரு போல. பட் எங்கேயோ ரொம்ப தூரம்லாம் போயிருக்க மாட்டாரு. எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ராக்குக்கு அப்புறம் வரப்போறது தான் அந்த பீச் ட்ராக். நம்ம கூட பீச் ட்ராக்ல ஏதாவது ஒரு பேர் இருப்பாங்க அப்படின்னு நினைச்சு நானுமே வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா. ஆக்சுவலா ஹோல் ஐயனார் துணை ஃபேமிலியுமே இருக்காங்க, நம்ம பிரதர்ஸ் எல்லாரும் இருக்காங்க, நிலா இருக்காங்க, அப்புறம் நிலாவுடைய அண்ணா அண்ணின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த ஃபேமிலியும் அங்கே வந்திருக்காங்க. ஸோ என்னன்னு சொல்லிட்டு தெரியல, சடனாக ஒரு பீச் ட்ரிப் மாதிரி ஒருவேளை பல்லவனுடைய மைண்ட் செட்டை மாத்துறதுக்காக நிலா ஏதாவது பிளான் பண்ணி கூட்டிட்டு போறாங்களா என்னன்னு சொல்லிட்டு அது கன்ஃபார்மாக தெரியல. பட் சூன் நமக்கு வந்து அது ரிலேட்டடாக இந்த சண்டே அன்னைக்கு ப்ரொமோ வரதுக்கு சான்சஸ் இருக்கு. பட் இந்த ஒரு Flashback இருக்கு இல்லையா, நடேசன் வந்துட்டு செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிறாரு. பட் அந்த செகண்ட் மேரேஜ்க்கு அப்புறம் ஏதோ ஒரு பெரிய இன்சிடென்ட் வந்து அவர் லைஃப்ல நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு அந்த செகண்ட் அந்த செகண்ட் ஒய்ஃபா வரவங்க மேபி அந்த பசங்களை ஒழுங்கா ட்ரீட் பண்ணாததுனால இவர் ஏதாவது பண்ணிட்டாரா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. பட் எல்லாரும் சொல்ற மாதிரி இவர் வந்து கொலகாரனா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. பட் ஏதோ ஒரு பெரிய ட்விஸ்ட் வந்து அங்க ஒளிஞ்சிட்டு இருக்கு. ரொம்ப சுவாரஸ்யமா மூவ் பண்றாங்க அய்யனார் துணை. நாளுக்கு நாள் வந்து அந்த சுவாரஸ்யம் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அடுத்தது என்னவா இருக்கும், என்ன Flashback-ஆ இருக்கும் அப்படின்னு யோசிக்க தோணுது. இதே மாதிரி ரொம்ப நாளா ஒரு Flashback நம்மளுமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சிறகடிக்க ஆசையில. அப்படி என்ன மறைஞ்சிட்டு இருக்கு நம்ம விஜயாக்கும் நம்ம முத்துக்கும் என்ன இருக்கு, எதனால அவங்க இப்படி வெறுக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லி அது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாவே இருந்துட்டு இருக்கு. எப்போ அந்த மெயின் ட்ராக்லாம் அங்கேயே ஓப்பன் பண்ண போறாங்கன்னு தெரியல. பட் எனிவேஸ் அய்யனார் துணையில அந்த பீச் ஷூட்டே பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளைக்கு கண்டினியூஸா எடுத்தாங்க. ஏதோ பீச் ரெசார்ட் மாதிரி இருக்கு. ஸோ பாப்போமே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.